அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கன்னிராசி நேர்களே, கன்னி லக்ன நேர்களே, வரக்கூடிய 2024 ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு மிகவும் மாற்றமும் முன்னேற்றமும் தரக்கூடிய ஆண்டு. 15 வருடத்திற்கு பிறகு நிம்மதி பெருமூச்சு கண்டிப்பாக விடப்போகிறீர்கள் என்று தைரியமாக சொல்லாங்க. ஏன்னா அஷ்டமத்தில் ஒரு கிரகம் உட்காரவே கூடாது. அப்படி அஷ்டமத்திலேயே போய் குரு பகவான் உட்கார்ந்துட்டார். புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசி நேர்கள் குரு அஷ்டமத்தில் போய் உட்கார்ந்ததுனால போன 2023 ஆண்டு முழுவதுமே பல பிரச்சனைகள், பல இன்னல்கள், பல சோதனைகள், பல அசிங்கங்கள், பல அவமானங்கள், பல இழப்புகளை சந்தித்திருப்பார்கள். மனதளவிலும் சரி அழுத்தம் அதிகமாயிருக்கும். உடல் ரீதியாகவும் சரி பிரச்சனைகள் வந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8ஆம் இடம் என்கின்ற அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் குருவும் சேர்ந்து இருக்காங்க. இந்த ராகுவும் குருவும் சேர்ந்து இருப்பதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மனதிலும் சரி உங்களுடைய பேச்சிலும் சரி சில காயங்கள், சில வருத்தங்கள், சில வடுக்களை ஏற்பட்டுரும். உங்களுடைய இழப்பு அப்படிங்கிறது இந்த ஆண்டு நடந்த மாதிரி வேறு எந்த ஆண்டும் நடந்திருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை 100% சந்திச்சிருப்பீர்கள். நீங்கள் ஒரு பெரிய துறையிலையோ இல்லை ஒரு பெரிய பதவியிலையோ பெரிய ஒரு பேர் சொல்லும் நபராக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட மரியாதை அப்படிங்கிறது உடஞ்சி போயிருக்கும். ஒரு 15 வருஷமாக நீங்கள் காப்பாற்றிட்டு வந்த உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே ஒரே நாள் ஒரே நிமிஷத்தில் உடைந்து போய்விட்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன் நான் இந்த வீடியோவில் 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, 15 வருஷமாக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இந்த ஆண்டு போல் உங்களுக்கு பெஸ்ட்டான ஆண்டு கிடையாதுன்னு ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் வருகிறார். ஒரு பழமொழி உண்டு, ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படின்னு. அதாவது ஒரு வாழ்க்கையில் ஒருவன் தெரியாமல் ஒரு செய்யும் ஒரு காரியம் அவனுக்கு லாபமாக அமையும் என்றால் அது 9இல் குரு இருக்கும்போது மட்டும்தான். அப்படி குரு 9இல் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் கன்னிராசிக்கு வரக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நினைத்த ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப பெஸ்ட்டாகவும் ஏன் ஆசைப்பட்ட மாதிரி முடிக்க முடியும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. கன்னிராசிக்காரங்களை ஒரு மிகப்பெரிய இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, குடும்பஸ்தானத்திலிருந்து கேது விலகுகிறார்.
குடும்பஸ்தானத்துல கேது இருந்து கன்னி ராசிக்கு பல விதமான கெடுதல்களை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உடைஞ்சு போயிருக்கும். ஒரு தேவையில்லாத பழக்க வழக்கம், தேவையில்லாத அவசொல், நீங்க எவ்வளவுதான் நேர்மையாக இருந்தாலும் உங்கள் மன சஞ்சலத்தை உருவாக்கியிருப்பார். இறை வழிபாடு செய்யணுமா வேணாமாங்கிற அளவுக்கு உங்க மனதுல ஒரு கொஸ்டின், ஒரு திண்டாட்டம் வந்திருக்கும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சில அசிங்கமான செயல்கள் உங்கள் வாழ்க்கையில் 2023 நடந்திருக்கும். ஏன்னா கேது உங்களுக்கு அவ்வளோ ஒரு பிரச்சனையை கொடுத்திருப்பார். சில பேர் வாழ்க்கை வேண்டான்னு சொல்லி செப்பரேட் ஆகியிருப்பாங்க. ஒரு கல்யாணமாகி 10-15 வருஷம் உள்ளவங்க கூட பிரியிறாங்கன்னா காரணம் இந்த கேது தான். ராகு அஷ்டமத்தில் ராகு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு ஆப்ரேஷன் பண்ற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கும். அவ்வளவு பிரச்சனைகளை நீங்க சென்ற ஆண்டு சந்திச்சிருப்பீங்க. சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது வக்ரகம் பெற்ற 6ஆம் இடத்தில் இருப்பதால் தேவையற்ற எதிரிகள் உருவாகியிருப்பாங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், பண விஷயமா நம்ம ஒரு விஷயத்தை டீல் பண்ணிட்டு இருக்கோம்னா அந்த பண விஷயத்துல நம்ம எவ்வளோ மாட்டிக்கிட்டு லாக் ஆகிட்டு உட்காந்துருக்கோங்கிறது இப்போதான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். கோர்ட்டு கேஸு வீட்டுக்கு ஆள் வர அளவுக்கு போயிருக்கும். கதவை தட்டி பணம் கொடுன்னு கேட்குற அளவுக்கும் சரி, சட்டையை பிடிச்சி பணம் கொடுன்னு கேட்குற அளவுக்கும் சரி, ஃபோனில் மிரட்டுற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு காலகட்டம் இதுவாக தான் இருந்திருக்கும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மேக்சிமம் லெவலுக்கு போயிட்டு வந்திருக்கும். ஒரு கண்டத்தையே தாண்டி வந்திருப்போம். ஒரு வண்டி வாகனம் ஓட்டும் போது நம்மளையே தெரியாம எதேச்சியா நம்ம செய்த சிறு தவறு நம்ம ஆயுள் முடிகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கோம். அதிலிருந்து நீங்கள் தப்பித்து வந்தீர்கள் என்றால் உங்கள் சுயஜாதகம் தசாபுத்தியும் தான் காரணம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 2023 எப்படி மோசமாக இருந்தாலும் பரவாயில்ல, 2024 உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கிறது. முதல் விஷயம், சனி பெயர்ச்சி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கு. உங்கள் எதிரிகள் யார், நண்பர்கள் யார், யார் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, யார் உங்களுக்கு சரியில்லாதவங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடிய தருணம். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நீங்கள் அலர்ட் ஆகிட்டு உடனே அதை சரி பண்ணணுங்கிற விஷயத்த உங்களுக்கு இண்டிகேட் பண்ணதே சனி பகவான் தான். கேது பகவான் 2ஆம் இடத்துலேருந்து லக்னத்துக்கு போகிறார். ஸோ குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக முடியும். நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு நபர்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த நபர்கிட்ட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, பிரச்சனைகள் இருக்கீங்கன்னா இப்போ உட்காந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது சால்வ் ஆகும். அது மன திருப்திங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, வாழ்க்கையை தொலைத்தவர்கள் பரிகாரம் செய்து திருப்பி வாழ்க்கையை கண்டிப்பாக புதுப்பிக்க முடியும். அது இரண்டாம் திருமணமாக இருந்தாலும் சரி, முதல் திருமணமாக இருந்தாலும் சரி.
மேஜராக ஒரு விஷயம் சொல்கிறேங்க, திருப்பி ஹெட்டிங்க்கு வரேன். 15 வருஷத்துக்கு கழிச்சு உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏன் வரப்போகுதுன்னா, குரு 9இல் வருவதால் தான். உத்திரம் 2, 3, 4 பாதங்களும் அஸ்த நட்சத்திரமும் சித்திரை 1, 2 பாதங்களை உள்ளடக்கியது. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக கன்னிராசி சம்பந்தமான நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. குரு 9இல் வருவது அப்படிங்கிறது என்னன்னா, தந்தையுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் ஃபேமிலியிலே நீங்கள் தான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆண்டை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு அரசாங்க தேர்வு எழுத போகிறீங்க அப்படின்னா எழுதலாம். நீட் எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா தாராளமாக எழுதலாம், கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி அரசாங்க வேலைக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கனாலும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய 10th 12th exam எல்லாமே ரொம்ப சூப்பராக மார்க் வரும். நினச்ச காலேஜ், நினச்ச இடத்துல வேலை பார்ப்பீங்க, நினச்ச இடத்துல படிப்பீங்க. கட்டணம் செலுத்தாமல் ஸ்காலர்ஷிப்பில் கூட உள்ளே போகிறதுக்கு பாசிபிலிட்டி உண்டுங்க. நினைத்த திருமணம், நீங்கள் யாரை ஆசைப்படுறீங்களோ, யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அதே நேரத்தில் திருமணம் அப்படிங்கிறதுக்கான குருபலன் பரிபூரணமாக இருக்கிறது. ஸோ இனிமேல் நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாதுன்னு தைரியமாக சொல்லலாம். முக்கியமாக ஒரு விஷயம் கன்னிராசினியர்களே, 9இல் குரு பகவான் செல்லும் போது வீட்டில் இருந்த மன பிரச்சனைகள் நீங்கும். உங்களுக்கு உங்கள் அப்பாவுக்கு சண்டை, இல்லை உங்களுக்கு உங்கள் பசங்களுக்கு சண்டை, முதியோர் சம்பந்தமான ஏதோ பிரச்சனை, வீட்டுக்குள்ள ஒரு மன சந்தோஷமே இல்லை, மன மகிழ்ச்சியே இல்லை, சுப நிகழ்ச்சிகளே இல்லைன்னா அது அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக ரொம்ப பாசிட்டிவாக நடக்கும் தைரியமாக சொல்லலாம். மேலும் குரு பகவானுடைய பார்வை உங்கள் லக்னத்து மேலே விழுவுது. ஸோ ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக குறையும். உங்களோட கூட பிறந்தவங்களோட இருந்த பிரச்சனை, உயர் அதிகாரிகளோட இருந்த பிரச்சனை, ஆஃபீஸில் இருந்த சில பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். எல்லாமே சுபமாக முடியும்னு சொல்லலாம். கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் ஏமாந்து இருந்தீங்கன்னா அதுலேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடலாம். உங்களால் முடியும் என்று எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக செய்ய முடியும். உங்களுடைய வழக்காடும் திறமை அதிகரிக்கும். இண்டிவிஜுவாலிட்டி, மரியாதை அதிகரிக்கும். பேச்சில் தன்னம்பிக்கை உருவாகும். இறை நம்பிக்கை அதிகமாகும். உங்களால் எந்தெந்த விஷயங்கள் முடியலையேன்னு நீங்கள் நினச்சி வருத்தப்பட்டு யாரோ ஒருத்தவங்களை துணைக்கு தேடிட்டீங்களே, இனிமே அதற்கான அவசியம், அதற்கான சாத்தியம் தேவையே கிடையாது. எதையும் நீங்கள் தனியாளாக நின்று வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக 100% உண்டு.
உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதினால் குழந்தை பாக்கியம் ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பாக உண்டு. கன்னிராசிக்காரங்களுக்கு 2024 கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்னு சொல்லி 200% சொல்றாங்க. அந்த குழந்தை சுகப்பிரசமாகவும் நல்லபடியாகவும் பிறக்கும். உங்களுக்கு தேய்பிறை சந்திரன் அப்படிங்கிறதுனால பெண் குழந்தையை பிறப்பதற்கு வாய்ப்புகள் 2024 உண்டுன்னு சொல்லலாம். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் கன்னிராசினியர்களே, உங்களுடைய இழந்த பெருமை, இழந்த மரியாதை, இழந்த கௌரவம், பணம் எல்லாமே இந்த 2024 கண்டிப்பாக கிடைக்கும். பெயர் புகழ் தாண்டி மரியாதை அந்தஸ்துங்கிறது கிடைக்கும். உங்களுடைய நேர்மை புலப்படும். உங்களுடைய கருணைக்கு மதிப்பெண் கொடுக்கப்படும். உங்களுடைய பேச்சுக்கு அன்பு அப்படிங்கிற அந்த பேச்சுக்கு ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். ரெகக்னேஷன் கிடைக்கும். ஆஃபீஸ் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இடமாற்றம் உண்டு. பதவி உயர்வு உண்டு. வெளிநாடு அமைப்பு உண்டு. வெளிநாடு செல்வதற்கு ஒரு வீசா கூட எடுக்க முடியாமல் இருந்திருந்தீங்களா, அந்த வீசா உண்டு. வெளியூர் பிரயாணங்கள் வெற்றி வாகை சூடுவீர்கள். ஆன்மீக சுற்றுலா உண்டு. முக்கியமாக சொல்லப்போனால் பொருளாதாரம் நன்றாக மேம்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த பொருளாதாரம் மேம்பாடு அப்படிங்கிறது வியாபார அபிவிருத்தி அப்படிங்கிறது ஏற்படும். சக நண்பர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, போட்டி பொறாமைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். உங்களுடைய புது ஆபரணங்கள், நகைகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பேச்சில் இருந்த சில கடினமான சொற்கள், நீங்கள் தவறாக பேசிய சில வார்த்தைகள் எல்லாமே திரும்ப பெற்று உங்களுடைய சகஜ நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. உங்களை சுற்றி இருந்த நட்பு வட்டம் விரிவடையும். உங்களுடைய பேச்சில் உண்மைதான் ஒரு சந்தோஷம், ஒரு சுப நிகழ்ச்சி, ஒரு ஆனந்தம் அப்படிங்கிறது ஏற்படும். முக்கியமாக கன்னிராசிக்கு யோசித்து நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலுமே 2024 ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். முக்கியமாக சொல்கிறேன் கன்னிராசினியர்களே, இதுதான் லாஸ்ட் ஒரு முக்கியமான பாயிண்ட். குரு சாதகமாக இருக்கும்போது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்குது. அதனால் இந்த ஆண்டு நீங்கள் தொழில் தொடங்க போகிறீங்க, இல்லை தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, இல்லை பணத்தை வந்து திரட்டி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் இந்த ஆண்டு செய்யலாம். அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். இந்த ஆண்டில் தன்னம்பிக்கை, தைரியம், இறை வழிபாடுடன் செயல்பட்டால் 100 என்னங்க 200% வெற்றி உண்டுங்க. நன்றி. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மாதிரி தொடர்ச்சியாக நிறையா வீடியோ கன்னிராசிக்காக போட போகிறேன். அதை எல்லாரும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.